Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதி வந்து தன்னோட மனசில் முழுசாக ஆதியை வந்து ஃபீல் பண்ணி எமோஷ்னலாக பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வந்து ரூமை வந்து துண்டெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து மடித்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து தமிழ் பாப்பா ஓடி வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து வாட்சு, பாரதியோட வாட்சை வந்து கீழே போட்டு தள்ளி விட்டு உடச்சிடுறாங்க. வாட்ச் உடஞ்சோடனே வந்து இந்த பக்கம் ஆஹா உடச்சிட்டோமே என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்குறப்ப வந்து பாரதி ரூம்குள்ளே வந்து பார்த்து செம கோவம் வந்துடுது. அந்த வாட்சை எடுத்துகிட்டு ஏன்டி இப்படி பண்ண, உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் தேவையில்லாத பொருளை எல்லாத்தையும் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செம கோவத்தில் வந்து தமிழை வந்து அடிக்கிறாங்க. அடிக்கிறப்ப வந்து தமிழ் வந்து ஏம்மா இப்படி பண்ணுற, அடிக்காதம்மா விட்டுருமா அப்படின்னு சொல்கிறப்ப உடனே வேகமாக ஆண்டாள் ஓடி வந்துடுறாங்க. என்ன சின்ன பிள்ளைன்னு கூட பார்க்காம அடிச்சிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வா தமிழ் அப்படி ஓரமாக பண்ணி போ, நான் அவன் அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் எதுக்காக வந்து நீ இப்படி வந்து கோவப்படுற, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னோடனே இங்கே பாரு அப்படின்னு அழுதுகிட்டே வந்து அந்த வாட்ச் உடஞ்ச வாட்சை வந்து காட்டுறாங்க. ஆமாம் இந்த வாட்ச் தானே உடஞ்சி, அதுக்கு ஏன் போட்டு வந்து தமிழ்கிட்ட ஏன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, ஏ என்ன பேசுகிற நீ, இந்த வாட்ச் வந்து எனக்கு எவ்வளோ முக்கியமான வாட்ச் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, யார் கொடுத்தது, யார் வாட்ச் அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் வந்து வாசு வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க பாரதி. ஏது 10 வருஷத்துக்கு முன்னாடி வாசு வந்து வாங்கி கொடுத்தானா, இது உன் புருஷன் வாங்கி கொடுத்தது தானே அப்படின்னு, அதான் மூஞ்சியை பார்த்தாலே தெரியுது அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே, பாத்தியா உன் மனசு வந்து இந்த வாட்ச் உடஞ்சதுக்காக வந்து தமிழ் கிட்ட சண்டை போடலை, இது அவரோட நினைவு வந்து உன் மனசில் ஆழமாக இருக்குது, அந்த ஒரு விஷயத்தை வந்து கீழே போட்டுட்டாங்கிறனால தான் கோவம் வந்துருச்சு. இவ்வளோ தூரம் அவன் புருஷனை வந்து காதலிக்கும் போது அவ்வளோ அன்பு பாசத்தோடு இருக்க, அவர் கொடுத்த ஒரு பொருளுக்காக வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு மனசை விட்டு ஏங்கிக்கிட்டு இருக்கும்போது நீ ஏன் வந்து தேவையில்லாமல் வந்து இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்க, அவர் கூட சேர்ந்து வாழ்ந்தாதான் என்ன அப்படின்னோடனே, உனக்கு வந்து புரியல, உனக்கு உண்மையிலே அவர் மேலே காதல் இருக்கா இல்லையா, அன்பு பாசம் இருக்குது, இப்பையும் சொல்கிறேன், அவரோட நினைவுகளை வந்து எந்த ஜென்மத்திலையும் என்னால் என்கிட்டேருந்து மறைக்கவே முடியாது, அழிக்கவும் முடியாது. ஆனால் உனக்கு மாதிரி வந்து சராசரி வாழ்க்கை வந்து எனக்கு கொடுக்கல. அவர் வந்து தமிழை மனப்பூர்வமாக வந்து தன்னோட பொண்ணாக வந்து ஏற்றுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட வந்து அவ்வளோ அன்பு பாசம் எல்லாமே வந்து கொடுத்தாரு. ரொம்ப அவர் எனக்கு கொடுத்தது வந்து நம்பிக்கை. நான் எங்கே போய் என்ன பண்ண போகிறேன், என் வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த சமயத்தில் வந்து என்னையும் சரி தமிழையும் ரெண்டு பேரையும் வந்து கைப்பிடிச்சி கடைசி வரைக்கும் நான் இருப்பேன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை கொடுத்தது. அது மட்டும் இல்லை, தமிழை வந்து அவளுக்கு ஒரு நல்ல அப்பாவாக இருந்தார். நம்ம ரெண்டு பேருக்கும் வந்து தமிழ் பாப்பா மட்டுமே போகிறோம் அப்படின்னு அவ்வளோ பெரிய முடிவெல்லாம் எடுத்தார். நான் கூட வந்து கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக இவ்வளவும் வந்து பண்ணியிருக்காருல, அப்புறம் ஏன் அவரை ஏற்றுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னோன்னே, நான் என்ன பண்ணுறது, இவ்வளவும் நாடகம்னு தெரிஞ்சதுக்கப்புறம் என் மனசு வந்து எவ்வளோ கஷ்டமாயிடுச்சு, அதனால தான் நான் அவரை வந்து ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்கிறேன் அப்படின்னோடனே, நீ வந்து ரொம்ப யோசிக்கிற, நிச்சயமாக வந்து அவர் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாருன்னு உனக்கும் தெரியும். அதனால தான் அவர் வாங்கி கொடுத்த பொருளுக்கே நீ இவ்வளோ மரியாதை கொடுக்கும்போது அவரை வந்து நீ கூடிய சீக்கிரம் வந்து புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தா அழகர் வந்து வீட்டுக்கு வந்து தள்ளாடிக்கிட்டே வராப்புல. வந்தோடனே வந்து ஆண்டாள் அப்பா கிட்ட வந்து சத்தம் போடுறாங்க. உடனே வந்து ஏன் இப்படிலாம் வந்து வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னே, பின்ன என்ன எங்கள் அப்பாவை வந்து காஃபி எடுத்து ஊற்றி உன் பொண்ணு வந்து அசிங்கப்படுத்துகிறா, நீ என்னடானா எதுவுமே கேட்காம வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னா, ஆண்டாள் வந்து வந்தோடனே வந்து ஏன் இப்படி பண்ணுற, உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப, எல்லாம் உன்னால தான் வந்தது, நீ மாட்டுக்கும் இஷ்டத்துக்கு என் அப்பாவை வந்து அந்த பேச்சு பேசியிருக்க அப்படின்னு சொன்னோன்னே, மரியாதையாக சொத்தை பிரித்து கொடு அப்படின்னு அழகர் வந்து கேட்டுறாப்புல. என்னது உனக்கு சொத்தை பிரித்து கொடுக்கணுமா, அவள் இருக்கிறதே வந்து நான் தேவையில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நடந்தது கல்யாணமே கிடையாது, விடு நான் நாளை காலையில் வந்து எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. பஞ்சாயத்தை கூட்டிடுறேன் அப்படின்னு, நீ யாரை வேணாலும் கூப்பிட்டு எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து படுத்து தூங்கிடுறாரு. தூங்கினோன்னே வந்து இவனை முதல்ல ரூமுக்கு அழைச்சிட்டு போகணும் பாட்டி வந்து சொன்னான்னா, ரூமுக்கு வந்து தோளில் தூக்கி போட்டுட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு வந்து அவ வந்து தண்ணி எடுத்து தலையில் தெளித்து விட்டுட்டு அவரை வந்து படுத்து கீழே வந்து பாய் விரித்து தூங்க வச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் ஏஞ்சி வந்தோடனே, அப்பா பசிக்குதுப்பா சாப்பாடு போடு அப்படின்னு வந்து ஆண்டாள் கேட்குறாங்க. உனக்கெல்லாம் சாப்பாடு போட முடியாது, இங்கே பாரு அவன் மேலேயாவது எனக்கு கோபமும் தான் இருக்குது, உன் மேலே எனக்கு வந்து சுத்தமாக பிடிக்கவே இல்லை, தேவையில்லாமல் வந்து நீ தான் வந்து நான் சொன்னதை நம்பாமல் வந்து என்னை அடித்தாங்க, அடித்ததுனால தானே வந்து நீ அடித்ததுனால தான் நான் அவனை கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும், நீ நம்பாமல் போனதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப அழகர் வந்து இந்த பக்கம் எல்லாரும் பஞ்சாயத்து தலைவர்லேருந்து எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி நல்லபடியாக வந்து உன் பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி இருக்கு, அவன் வந்து சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறான், நீ என்ன வந்து பிரித்து விடணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இவன் பண்ணிட்டு நேற்று ராத்திரி பண்ண வேலைக்கெல்லாம் இவனை வந்து தள்ளாடிக்கிட்டே வரான் வீட்டுக்கு, இவனெல்லாம் வந்து நான் வீட்டுக்கு வந்து உள்ளே விட முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசினோன்னே, அதெல்லாம் எப்படி நீ பேசலாம், அதெல்லாம் பேசக்கூடாது, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான், அதுக்காக வந்து பிரித்து விட்டுறலாமா, சின்னஞ்சிறுசுங்க சேர்த்து தான் வைக்க பார்க்கணும் அப்படின்னு பஞ்சாயத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதோட.